இப்போ வந்து மதுரையில் வந்து ரெண்டு வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஐயர் பங்களாவில் வந்து ஒரு வீடு வாடகைக்கு வருது. மாடி வீடு, வாடகை வந்து ஐயாயிரம் ரூபா தான். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். அட்வான்ஸ் வந்து முப்பதாயிரரூவா. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் இருக்குது. மாடி வீடு. இன்னொரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா பனங்காடியில் வருது. அதுவும் ஐயாயிரரூவா தான் வாடகை. அதுவும் மாடி வீடு தான். அதோட வாசல் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வாசல். அதுவும் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வாடகை வந்து ஐயாயிரரூவா. அட்வான்ஸு அதுக்கும் முப்பதாயிரரூவா தான். அதுவும் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். இந்த ரெண்டு வீட்டோட வீடியோ வந்து இப்போ வந்துடும். வந்ததும் நான் அப்லோட் பண்ணி விட்ருவேன். பார்த்துட்டு யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வாங்க. ரெண்டுலேயுமே போர் வாட்டர் இருக்குது. கரண்ட்டு எல்லாமே தனித்தனி தான். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாத வாடகை வாங்குவோம்.